தினகரனுக்கு எதிராக edappadi palanisamy கோஷ்டி பகிரங்கமாக போர்க்கொடி தூக்கியதன் மூலம் அதிகாரப்பூர்வமாக அதிமுகவின் சசிகலா கோஷ்டி இரண்டாக சிதறியுள்ளது. ஜெயலலிதா மறைவை தொடர்ந்து அதிமுகவை சசிகலா கைப்பற்றினார். அத்துடன் முதல்வர் பதவிக்கும் ஆசைப்பட அதிமுகவில் OPS கலகக்குரல் எழுப்பினார். இதனால் அதிமுக OPS AIADMK sasikala கோஷ்டி என்றானது. பின்னர் சசிகலாவும் தினகரனும் சிறைக்கு போக அந்த கோஷ்டியே அப்படியே எடப்பாடி கோஷ்டியாக உருமாறியது. அதே நேரத்தில் சசிகலா தினகரனுக்கு ஆதரவாக 11 எம்எல்ஏக்களை தனி ஆவர்த்தனம் வாசித்து வந்தனர். இந்த நிலையில் டெல்லி திகார் சிறையிலிருந்து விடுதலையானார் தினகரன். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய தினகரன் அதிமுகவில் தொடர்ந்து இயங்குவேன் என தடாலடி காட்டினார். இதற்கு எடப்பாடி கோஷ்டி கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. இந்நிலையில் சசிகலாவை சந்திக்க பெங்களூரு சென்றார் தினகரன். இதனிடையே சென்னையில் ஜெயக்குமார் தலைமையில் அமைச்சர்கள் ஒன்று கூடி இன்று சென்னையில் ஆலோசனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமியுடன் அமைச்சர்கள் ஆலோசனை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஜெயக்குமார், தினகரனை விலக்கி வைக்கும் முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, உறுதியாக உள்ளோம். அதிமுகவை விட்டு ஒதுக்குவதாக கூறிவிட்டார். அதைத்தான் தினகரன் செய்ய வேண்டும் என போட்டு தாக்கினார். இதனால் அதிமுகவின் சசிகலா கோஷ்டி அதிகாரப்பூர்வமாகவே இரண்டாக உடைந்து விட்டது. அதிமுக OPS அணி, அதிமுக சசிகலா தினகரன் கோஷ்டி, அதிமுக எடப்பாடி கோஷ்டி என பகிரங்கமாக மூன்றாக சிதறிவிட்டது அதிமுக.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.